இந்த இடம் கொளத்தூர். இது நடைப்பயிற்சியின் கடைசி பகுதிதான். நேராக சென்றால் திருவிக்கா நகர், சுமார் ஒரு அரை கிலோமீட்டர். நான் எப்பொழுதுமே எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி பலர் மனதிலும் இருக்கிறது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதுதான். இருக்கிறது என்று பலர் சொல்வார்கள், இல்லை என்று சிலர் சொல்வார்கள். இதுக்கு ஏதாவது சான்று இருக்கிறதா என்றால் இல்லை. நிரூபிக்கப்பட்டிருக்கிறார்களா என்றால் இல்லை. ஏனென்றால் இருந்தால்தானே அதை நாம் நிரூபிக்க முடியும். இல்லாததை சொல்வது வெறும் நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கை வந்து உண்மையா என்றால் இல்லை. ஏனென்றால் கேட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிய மாட்டார், பேச மாட்டார், ஆனால் இருப்பார். ஏதாவது உங்களுக்கு உதவி செய்வாரா? தரமாட்டார். ஏதாவது கெடுதல் பண்ணுவாரா? செய்யவும் மாட்டார். ஆபத்தில் இருக்கும்பொழுது வந்து காப்பாற்றுவாரா? காப்பாற்ற மாட்டார். அப்போ எதற்குடா உங்களுக்கு இந்த கடவுள்? எத்தனையோ சித்தர்கள் கடவுள் இல்லை என்று நேரடியாக சொல்லவில்லை, வேறு விதமாக அவர்கள் சொல்லியுள்ளார்கள். அகம் அகம் பிரம்மாஸ்மி என்று ஆதிசங்கரர் சொன்னார். அதை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அகம் என்றாலே உடல்தான், உடல் உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த எண்ணம் தான் அகம். பிரம்மாஸ்மி என்றால் பிரம்மம் என்று அர்த்தம். அதாவது அந்தமும் இல்லை என்று சொல்வதுதான். பெருவெளி என்று சொல்கிறோமே அதுதான் அந்தம். அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னார். ஆனால் இது அதை யாரும் இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு மதம் தேவை, அதை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும். அதனால்தான் கடவுள் என்ற நம்பிக்கையை சிறுவயதில் இருந்தே அவர்கள் சொல்லி வைத்ததால் அவர்களுக்கு வந்தது. படித்த பிறகு பலரும் சிந்திக்கிறார்கள். ஏனென்றால் இந்த கௌதம புத்தரை ஃபாலோ பண்றவர்கள் ஒரு பத்து நாடுகளுக்கு மேல் இருக்கிறார்கள். அதுபோல சமணர்கள் இன்றளவும் இந்தியாவில் பல இடங்களில் வாழ்கின்றனர். இவர்களெல்லாம் கடவுள் மறுப்பாளர்கள்தான். இந்த வேத காலத்திலிருந்தே கடவுள் மறுப்பு என்பது வந்துவிட்டது.
சும்மா வெறும் வார்த்தை தான், வார்த்தை ஜாலம்தான். இதை வைத்து அவர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள், பக்தியை பரப்புகிறார்கள். நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கு அது கிடைக்கும், இதை செய்யாவிட்டால் உங்களுக்கு கிடைக்காது, நீங்கள் இதையெல்லாம் செய்யாவிட்டால் உங்களுக்கு நரகம் நிச்சயம் என்றெல்லாம் சொல்வார்கள். எதிரார் நரகம் என்றால் இருக்கு, நீங்கள் போனீங்கன்னா தெரியும். எப்படி தெரியும்? செத்து போனதுக்கப்புறம் எங்கே எங்கே போனோன்னு தெரியும். முட்டாள்கள் இவர்கள் எல்லாம் வெறும் முட்டாள்கள் தான். நான் கடுமையாக அவர்களை கண்டிக்கிறேன். ஏனென்றால் ஒரு பொய்யான விஷயத்தை பரப்புகிறார்கள். அதனால்தான். உண்மையாக இருந்தால் நேர் வர வேண்டும் அல்லவா? ஏதோ ஒரு பழம் இருக்கிறது, விதை இருக்கிறது, கீழே விழுகிறது, அங்கே பல விஷயங்கள் இருக்கிறது. கிராவிட்டி என்று சொல்கிறோமே, அது இருக்கிறது, எல்லாமே கீழே விழுகிறது. அந்த கிராவிட்டி போய்விட்டால் எல்லாமே அந்தரம்தான், அங்கே எதுவுமே இல்லை, இருள்தான் என்று நம்மால் பல கிரகங்களுக்கு, குறிப்பாக இந்த விண்கலம் மூலம் அனுப்பியுள்ளார்கள். பல தகவல்கள் அவர்களுக்கு கிடைக்கிறது. இன்றளவும் அந்த நவகிரகங்களை வழிபடுபவர்கள் எல்லா கோவில்களிலும் வைத்துள்ளார்கள். நவகிரகங்கள் என்ன என்ன அதெல்லாம் ஒரு பூமியை போன்ற ஒரு பந்து தான். அது எங்கேயோ இருக்கிறது. அதற்கும் நமக்கும் எந்த சம்பந்தம்? எதுவுமே இல்லை. ஆனால் அவர்கள் அதை சொல்வார்கள், மடை மாற்றுவார்கள், எல்லோரையும் முட்டாளாக மாற்றுவார்கள். அதுதான். அதனால்தான் நான் வந்து இல்லை இல்லை இல்லை, கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. அது பெரியார் சொன்னது இப்பொழுதுதான், பத்தொன்பதாம் நூற்றாண்டில்தான். நான் வந்து இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் இல்லை, இருபதாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு கடைசியில் தான் நான் பிறந்தேன். எனக்கு ஒரு புரிதல் கிடைத்தது. நான் படித்த படிப்பு தான். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டேன், ஆராய்ந்தேன், எது சரி எது தவறு என்று பார்த்தேன். அதன் பிறகுதான் ஒரு முடிவுக்கு வந்து கடவுள் என்று ஒன்று இல்லை, இல்லவே இல்லை, இதையெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை, பித்தலாட்டுக்காரம் என்று புரிந்தது. அதனால்தான் அடிக்கடி நான் கடவுள் பற்றி சொல்வதுண்டு. இதற்கான பல சான்றுகள் இருக்கிறது. உதாரணமாக இந்த வேத காலத்திற்கு முன்பு அந்த கற்காலம் என்று சொல்கிறோமே, டூ பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் வருடம், அப்பொழுது மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு இந்த கடவுள் பற்றியே தெரியாது. அப்போ பிற்காலத்தில் தானே, இந்த ஏழாம் நூற்றாண்டில் தான் இதெல்லாம் வந்தது. எனவே கடவுள் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. அதை பேசுபவன் முட்டாள், அதை கற்பித்தவன் மோசடிக்காரன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.